Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா மேலே பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க மகா. எங்கள் குடும்பத்துக்கு நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக என் தங்கச்சியோட வாழ்க்கையை இப்படி அழிச்சிட்டிங்களே, இதுதான் நீங்கள் என் குடும்பத்துக்கு செய்கிற நல்லதா நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக கோபப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க மகா வந்து. உடனே சூர்யா, தேவையில்லாத நீ இப்படி எல்லாம் பேசாத, நான் வந்து அவனுக்கு நல்லது செய்யணும் தான் நினச்சேன், கடைசியில் இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்டதுமே வந்து சூர்யா ரொம்பவே கோபப்படுறாங்க. அத்தை, நீங்களும் நினைக்கிறீங்களா, மகன் நினைக்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? நான் வந்து கல்யாணத்துக்கு விஜய் வர வச்சதுக்கான காரணம் வேற, விஜய் இப்படி பண்ணுவான்றதை நானும் எதிர்பார்க்கல நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உங்களை ஒரு பையன் மாதிரி மூத்த பையனா நினைச்சிட்டு இருந்தேனே, இப்போ என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி பண்ணிட்டீங்களே, இது எல்லாம் உங்களை என்ன பண்றதுன்னு தெரியல மாப்பிள்ள, எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்கு, உங்ககிட்ட இருந்து இதை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, இப்போ என் பொண்ணு ஜெயிலுக்கு பிடிச்சி கூட்டிட்டு போயிடுவாங்க, விஜயை கல்யாணம் பண்ணிட்டா இப்போ என்ன பண்றது எதுவுமே தெரியலன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு கதறி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. நம்மளுடைய கோடீஸ்வரி வந்து என் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கண்டிப்பா உங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு மகா ஒரு பக்கம் சூர்யா மேல பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.